மேசராசி. அப்ப மேசராசி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் கரெக்டுங்க. மேசராசிக்கு சுக்கிரன் யாரு, சுக்கிரன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சுக்கிரன் வந்து சமக்கிரகம். அது மட்டும் இல்ல, வசிகத்தை உண்டு பண்ணக்கூடிய வசீகர கிரகம். ஒரு ஜாதகத்துல பொருத்தம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேசராசியும் துலாம் ராசியும் நாங்க கொஞ்சம் கூட சந்தேகப்பட மாட்டோம். மேச ராசிக்காரவங்களுக்கும் துலாம் ராசிக்காரவங்களுக்கும் அதே போல ரிஷப ராசிக்காரங்களுக்கும் விருச்சக ராசிக்காரங்களுக்கும் பொருத்தத்தை பார்க்கும் பொழுது 10 பொருத்தத்துல ராசி பொருத்தம் பார்க்கும் பொழுது வசிய பொருத்தம் என்பது மிகவும் மிக உயர்ந்த பொருத்தமாக அமையும். ஏன்னா ஒரு மனிதனுடைய இயக்கத்துல ஒரு ஜனன ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இல்லை என்றால் ஜனனம் கிடையாது. அதனாலதான் செவ்வாய் இரத்தகாரகன், சுக்கிரன் சுக்கிலத்துக்கு உரியவன். அது அப்படி சொல்றதை விட சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்குன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதை கூட நம்ம சொல்லலாம். அப்ப செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தா தான் ஒரு ஆணும் பெண்ணும்னு அர்த்தம். அப்பதான் ஜனன உற்பத்தி ஆகும்னு அர்த்தம். அதனாலதான் செவ்வாய்ங்கிறது மேச ராசியை கொண்டு துலாம் ராசிங்கிற சுக்கிரனுடைய ராசியை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, மேட்சிங் பண்ணும்போது, ராசியை பொருத்தும் பார்க்கும் பொழுது மிக உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லா ஜோதிட அறிஞர் பெருமக்களும். அந்த வகையிலே மேச ராசிக்கு சுக்கிரனால் எப்படி இருக்கு? இப்ப சுக்கிரன் கிட்டத்தட்ட இந்த கோச்சாரத்துல இந்த வருஷத்துல அவர் வீட்டுல வந்து இருக்கிறது இந்த 28 நாள் 18/9/2024 இருந்து 13/10/2024 வரையும் இந்த மேச ராசிக்காரவங்களுக்கு ஏற்கனவே மேசராசிக்கு சனினாலே நன்மை தான். ஏற்கனவே குருனால கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அப்ப இந்த சுக்கிரனால மேசராசிக்கு என்ன ஆகுது? இன்னொரு சுப பலன், இன்னொரு ராஜயோகத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறார்? உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுப்பெற்றிருக்காரா? உங்க ஜாதகத்துல திரிகோணாதிபதியா? உங்க ஜாதகத்துல கேந்திராதிபதியா? உங்க ஜாதகத்துல உச்சமா நீச்சமா ஆட்சியா? இதெல்லாம் கணக்கீடு பண்ணிக்கிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பலன் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மிக உயர்வான வழியை, நல்வழியை கொடுக்கும், மிக நன்மை பயக்கும். அப்ப அந்த வகையிலே உங்களுக்கு செவ்வாய் மேச ராசிக்கு செவ்வாய் பக்கத்துல ரெண்டாவது வீட்டுல சுக்கிரன் வீட்டுல தான் இருக்காரு, ரிஷபத்துல இருக்கார். ஆனா சுக்கிரன் இருப்பது ஏழாவது வீட்டுல இருக்காரு. அவருடைய சொந்த வீட்டுல இருக்காருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருடைய சொந்த வீட்டுல வந்து 28 நாள் வாசம் பண்றார் கோச்சாரத்துல. அப்ப கோச்சாரத்துல இருக்கும்போது சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை, சுக்கிரனுக்கு பார்வை ஏழாம் பார்வை. அப்ப செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். அப்ப மெயின் திருமணம், மேசராசிக்காரவங்களுக்கு திருமணம், காதல், மோகம், குழந்தை பாக்கியம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது, கணவன் மனைவி உறவுகள், வாகனங்கள். வாகனம்னா சாதாரண வாகனம் இல்லை. அதான் நான் சொன்னேன்ல, நேற்று தக்காளி வித்துட்டு போனான், இன்னைக்கு ஆடிக்காரில் போறான். அந்த வாகனங்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய நேரம் இந்த சுக்கிரனுடைய கோச்சார பலன் நேரத்தில். இந்த மேசராசிக்கு நான் சொல்றது, அவர் ராசிக்கு 7ல இருக்கார் சுக்கிரன், 7ஆம் பார்வை அவர் இருக்கார் சுக்கிர. இந்த நேரத்தில் அவருக்கு செவ்வாய் திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில செவ்வாய் புத்தியா இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் அவருக்கு செவ்வாய் திசையா சுக்கிர புத்தி, சுக்கிர திசை செவ்வாய் புத்தியா இருந்தா மிகப்பெரிய ராஜகத்தை கூட்டு வழங்குவார். இது நற்பலன். அப்ப அசுப பலன் என்ன சொல்றது? சுக்கிரன் நீச்சமாயிட்டாரு. அப்ப 7க்குரியவர் வந்து 12ல போய் நீச்சமாயிருக்காரு. ராசிக்கு 6ல வர காலபுருஷனுக்கு 6ல கன்னியில நீச்சமாயிட்டாரு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்ரீரங்கநாதரை வணங்கணும், ஸ்ரீரங்க பெருமானை வணங்கணும். கண்டிப்பாக ஸ்ரீரங்க பெருமானை வணங்கணும். அடுத்து கோ பூஜை செய்யணும், கோதானம் கொடுக்கணும். 33 கோடி தேவர்களும் அங்கேதான் இருக்கிறாங்க. 33 கோடி தேவர்கள் அங்கே இருக்கிறனால கோதானம் செய்யணும். அதுக்கடுத்து கஞ்சனூர், சுக்கிரனுடைய தலம் திருக்கஞ்சனூர், திருக்கஞ்சனூர் போயிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணும்போது சுக்கிரனுடைய வைப்ரேஷனை நம்ம கூட்டிக்கிட்டோம்னா மிக அற்புதமாக அமையும். இது மேசராசி.